Audio Jungle.
வணக்கம் தமிழன்பர்களே. நாம் இந்த பதிவில் தமிழண்ணலுடைய புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு அந்த நூலில் தத்துவ இலக்கியமும் தத்துவ நூல்களும் அப்படிங்கிற பதிவை பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழன்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து பதிவுகளையும் முழுமையாக கேளுங்கள் தமிழன்பர்களே. முதலாவதாக தத்துவ இலக்கியமும் தத்துவ நூல்களும் பார்க்கலாம். தமிழில் நீதி நூல்கள் போல தத்துவ நூல்களும் இலக்கிய சுவையுடன் படைக்கப்பெற்றுள்ளது. பல்வேறு பக்தி பணுவல்கள் இறைவன் புகழ்பாடும் அர்ச்சனை பாடல்களாகவோ பக்திமையை வெளிப்படுத்தும் பாடல்களாகவோ மட்டுமல்லாமல் தத்துவ கருத்துக்களை வெளிப்படுத்தும் பாங்குடன் படைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் திருமூலர், தாயுமானவர், வள்ளலார் மூவரும் தத்துவங்களை மிக எளிமைப்படுத்தி உலகிற்கு வழங்க முயற்சி செய்துள்ளனர். தமிழில் தோன்றிய தத்துவம் அல்லாத மெய்யியல் நூல்கள் என பிரித்து சுட்டக்கூடியவை. அதாவது தத்துவம் அல்லாத மெய்யியல் நூல்கள் அப்படின்னு பிரித்து சுட்டக்கூடிய அளவில் 14 நூல்களை இங்கே சொல்கிறாங்க. அந்த 14 நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் அப்படிங்கிறது. இதை மெய்கண்ட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவோம். பேராசிரியர் க. நாராயணனுடைய சித்தர் தத்துவம், முனைவர் சோனா கந்தசாமியின் தமிழும் தத்துவமும், முனைவர் மா. ராசமாணிக்கனாரின் சைவ சமய வளர்ச்சி, ஔவை துரைசாமி பிள்ளையின் சைவ இலக்கிய வரலாறு, இதுவும் இந்த தத்துவம் சார்ந்த பல தனி நூல்கள் இதன் தொடர்பை பெற்றுள்ளது. அந்த வகையில் திருமூலர் பற்றியும் திருமூலர் சொல்ல அந்த தத்துவங்கள் பற்றியும் பார்க்கலாம். தமிழில் மெய்ப்பொருள் உணர்வு தொன்மையான இலக்கியங்களிலேயே காணப்படுகிறது. இருந்தாலும் அதில் திருமூலருடைய திருமந்திரம்தான் முதல் நூலும் முழுமையான நூலுமாக இங்கே குறிப்பிடப்படுகிறது. 3000 பாடல் அடங்கிய இந்த நூல் பொது அறம், மந்திரம், சோதிடம், மருத்துவம், சித்தாந்த அடிப்படை விளக்கம் ஆகிய அனைத்தையும் தருகிறது. இந்த நூல் 9 தந்திரங்கள் என்ற பகுப்புகளையும் கொண்டது. இது முறையாக தொகுக்கப்படவில்லை அப்படிங்கிற குறிப்பு இங்கே இருக்குது. கிபி 6ஆம் நூற்றாண்டில் தொடக்க காலத்தில் தோன்றியதாக கருதப்படுகிறது. இந்த நூலில் யாப்பு வடிவம் பார்த்தோம்னா வெண்டலை மிக்க விருத்தமாக இருக்கிறது. வெண்பா சிறப்புற்று மீண்டும் விருத்தம் ஏற்றம் அடைந்த அந்த இடைக்காலத்தை தோன்றியதாக காசு பிள்ளை அவர்கள் தன்னுடைய இலக்கிய வரலாற்றில் கூறுவதாக இங்கே குறிப்பு இருக்குது. இது தமிழ் முதல் நூல் என்பர் சிலர். சிவநெறி அல்லது தமிழ்நெறி சார்ந்த மெய்ப்பொருள் கருத்துக்களின் தேவையாக இந்த நூல் விளங்குகிறது. வடமொழி செல்வாக்கு பெற்ற காலத்தின் பின் தோன்றியதனால இதில் வடச்சொற்கள் பல பயின்று வருகின்றன. சைவ சித்தாந்தம் என்ற தொடரை முதல் முதலாக திருமூலர் தான் இந்த திருமந்திரத்தில் குறிப்பிடுகிறார்.
அந்த வகையில் திருவாவடுதுறையில் அரச மரத்தடியில் 3000 ஆண்டுகள் சிவயோகத்தில் அமர்ந்திருந்து ஆண்டுக்கு ஒரு பாடலாக இந்த 3000 பாடலையும் இயற்றினார், பாடினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு இருக்குது. இதில் வர சில பாடல் அடிகள் மட்டும் இங்கே இருக்குது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் என்பன போன்ற அரிய தொடர்களை இங்கே காணலாம் அப்படிங்கிறாங்க. இவரை தொடர்ந்து பட்டினத்தார் பற்றி பார்க்கலாம். காவேரி பூம்பட்டினத்தில் 11ஆம் நூற்றாண்டில் வணிக குலத்தில் தோன்றியவர் திருவெண்காடர் என்பது இவருடைய இயற்பெயர். வாழ்க்கையை வெறுத்து துறவு பூண்டவர் இவர். இவர் பாடியதாக சொல்லப்படும் நூல்கள் 11ஆம் திருமுறையில் உள்ளன. கோயில் நான்மணி மாலை, திருக்கழுகுமலை மும்மணிக்கோவை, திருவிடை மருதூர் மும்மணிக்கோவை, திருவேகம்பமுடையார் திருவந்தாதி, திருவொற்றியூர் ஒருபா ஒருபது என்பது அவருடைய நூல்கள். இவரை தொடர்ந்து பட்டினத்து பிள்ளையார் பற்றி பார்க்கலாம். பட்டினத்து பிள்ளையார் வேறு. இவர் சித்தர் பாடல் திரட்டில் இவருடைய பாடல்கள்லாம் சேர்க்கப்பட்டுள்ளது. அவர் காலம் இந்த பட்டினத்து பிள்ளையார் 15ஆம் நூற்றாண்டு. துறவரத்தை உணர்ந்து அக்கால அரசர், அதாவது இந்த பட்டினத்து பிள்ளையாருடைய துறவரத்தை உணர்ந்த அந்த அக்கால அரசர் பத்திரகிரியார் அப்படிங்கிறவர் இவருடைய மாணவராகி துறவு பூண்டாராம். ஏற்கனவே இந்த சித்தர்கள் அந்த வகையில் பத்திரகிரியார் அது சோத்து சட்டியும் நாய்க்குட்டியும் அப்படிங்கிற அந்த வச்சுக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிற அந்த தகவல் ஒன்று இருக்கும். சரி, அப்போ பட்டினத்து பிள்ளையாருடைய துறவு உணர்ந்து அந்த காலத்து அரசராக இருக்கக்கூடிய பத்திரகிரியார் என்பவரும் இவருடைய மாணவராகி துறவு பூண்டார். அவர் பாடல்களையும் சித்தர் பாடலில் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. இவர்களுடைய பாடலில் நிலையாமையை மிகவும் வற்புறுத்தப்படுகிறது. உலக இன்பங்களை வெறுத்து ஒதுக்குமாறு போதிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இவர்களை தொடர்ந்து சிவபிரகாசரை பற்றி பார்க்கலாம். வீரசைவ சமயம் சார்ந்த இவர் பிரபுலிங்க லீலை என்ற வீரசைவ சமய காப்பியத்தை எழுதியுள்ளார். இவர் எழுதிய நால்வர் நான்மணி மாலை சைவ சமய குரவர் நால்வரையும் சிறப்பிக்கிறது. அந்த சைவ சமய குரவர் யார்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இங்கே குரவர் என்றால் பெரியவர் என்று பொருள். இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததாக சிவஞான முனிவரை பற்றி பார்க்கலாம். 18ஆம் நூற்றாண்டில் விளங்கிய இப்பெரும் புலவர் சங்கர நமச்சிவாயர் நன்னூலுக்கு எழுதிய உரையை விரிவாக எழுதினார். தொல்காப்பியத்தின் முதல் சூத்திரத்திற்கு விரிவான ஆராய்ச்சி உரை எழுதியுள்ளார். இவர் சிவஞான போதம் என்ற சிவநெறி மெய்ப்பொருள் அடிப்படை நூலுக்கு, அதாவது சைவ சித்தாந்த சாஸ்திரத்தில் சிவஞான போதம் இந்த நூலுக்கு மாபாடியம் அப்படிங்கிற பேருரையும் சிற்றுரை ஒன்றையும் எழுதியுள்ளார். இந்த உரை மிக விரிவானது. சைவ சமய விளக்க நூலாக இன்று இந்த நூலே கற்பிக்கப்படுகிறது. வடமொழியில் தர்க்க நூல்களிலும் வல்லவர் இந்த சிவஞான முனிவர். இவரை தொடர்ந்து தத்துவராயரை பார்க்கலாம். நாட்டு பாடல் வடிவங்களையும் தத்துவ விளக்கத்திற்கு பயன்படுத்திய இவர் திருவாசகத்தை மிகுதியாகவும் தேவாரத்தை குறைவாகவும் பின்பற்றி பாடியுள்ளார்.
அத்தனையிலும் தத்துவத்திற்கே முதன்மை நல்கியதால் ஏனைய பக்தி பாசுரங்கள் போல் இவர் பாடல்கள் மக்களை ஈர்க்கவில்லை. இவர் பாடிய அங்கைவதை பரணி, மோகவதை பரணி என்ற இவர் எழுதியது போர் பற்றியது. இவரை தொடர்ந்து தாயுமானவரை பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளியில் விசய ரங்க சொக்கநாத நாயக்கரிடம் அமைச்சராக இருந்து பதவியை துறந்து ஞானம் பெற்றவர் தாயுமானவர். 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இவர் வடமொழி தமிழிலும் சிறந்த புலமை படைத்தவர். உபநிடத கருத்துக்களையும் தெளிவுபடுத்தி எளிமையாக நாட்டுப்பாடல் வடிவங்களில் கன்னிகளாக பாடினார். சைவ சித்தாந்தம், அத்வைதம் இரண்டிற்கும் சமரசம் காண முயன்றார். ஒரு காலத்தில் சைவ சித்தாந்தம் கற்பார் முதலில் தாயுமானவருடைய பாடல்களையே படிக்கத் தொடங்குவர். இவருடைய பராபர கண்ணி அரிய தத்துவங்களை எளிய நடையில் சொல்வதாகும். அந்த வகையில் எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே, நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே என்பது தாயுமானவருடைய பாடல்கள். இவரை தொடர்ந்து ராமலிங்க அடிகளார் என்ற வள்ளலாரை பற்றி பார்க்கலாம். ராமலிங்கர் திருவருட்பா பாடிய அருட்செல்வராக மட்டுமின்றி புதிய சமய சீர்திருத்த கோட்பாடுகளை கண்டவராகவும் விளங்கினார். சிற்றுயிருக்கும் இறங்கி இவர் பாடியது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர். அவர் கருணை நிறைந்த ஞானி. மக்களுக்கு பசி துன்பம் இல்லாத நிலையை உருவாக்கவும் மரணமில்லா பெருவாழ்வை எய்தவும் வழிகாட்டியவர். வடலூரில் சத்திய ஞான சபையும் சத்திய தருமசாலையையும் நிறுவினார். சீவகாருண்யமே சமய வாழ்வின் அடிப்படை, ஆன்மநேய ஒருமைப்பாடே சமய நெறியின் தெளிவு என்பன அவர் கோட்பாடுகள். மக்கள் வழங்கும் கும்மி, கன்னி, சிந்து, கீர்த்தனைகள் போன்ற நாட்டுப்பாடல் பலவற்றை பயன்படுத்தி பாரதிக்கு வழிகாட்டியவர். அவர் கண்ட சுத்த சமரச சன்மார்க்கமே சமய நன்மார்க்கம் என்பர் அறிஞர்கள். இவர் பாடிய திருவருட்பா 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. இவர்களை தொடர்ந்து 18 சித்தர்களை பற்றிய ஒரு குறிப்பு இங்கே உள்ளது, அதையும் பார்த்துடலாம். சித்தர்கள் கணக்கற்றவர்களாக வாழ்ந்துள்ளனர். இந்த சித்தர்களில் 18 சித்தர்கள் அப்படிங்கிறத மரபு. இதில் முதல் சித்தராக இங்கே திருமூலரை குறிப்பிடப்படுகின்றார். இந்த சித்தர்கள் பற்றி மாணிக்க வாசகர் கூறுவது என்னன்னா, திண்டரர் சித்தர்களே கடைக்கூளை சென்மீன்கள் என்று மாணிக்க வாசகர் கூறுகிறார். சித்துக்கள் பற்றி தேவாரத்திலும் குறிப்பு உண்டு. இவர்கள் மருத்துவம், மந்திரம், ரசவாதம், யோகம், ஞானம் பற்றியெல்லாம் பாடியுள்ளார். உலக வழக்கு சொற்களை கொண்டு நாட்டுப்புற பாடல் மரபில் பாடுவது இவங்களுடைய மரபு. அதனால் பொது மக்களிடையே இது செல்வாக்கு பெற்றது இவர்களுடைய பாடல்.
இவற்றில் மேற்போக்கான ஒரு பொருள் இருக்கும், உட்பொருள் ஒன்றாக இருக்கும். அதாவது சித்தர்களுடைய பாடல்களில் இரண்டு பொருள், மேம்போக்காக பார்த்தா ஒரு பொருள், உட்பொருளாக ஒரு பொருளும் இருக்கும். பழமை மிக்க பிற மொழிகளிலெல்லாம் முந்தைய இலக்கியங்கள் மட்டுமே சிதைந்து போயின எனவும் எஞ்சியிருப்பன சிலவே எனவும் கூறப்படும். தமிழிலோ ஒவ்வொரு வகை இலக்கியத்திலும் பாடப்பட்டன மிகுதி, எஞ்சி இருப்பன ஒரு சிலவே அப்படிங்கிற நிலை உள்ளது. அப்போ இந்த சித்தர்களின் பாடல்கள் பற்றிய கதியும் இதுதான் அப்படிங்கிறாங்க. இந்த சித்தர்கள் கிபி 10ஆம் நூற்றாண்டை ஒட்டி மிகுதியாக வாழ்ந்தனர் என்பது காசு பிள்ளை அவர்களுடைய கருத்து. சித்த மருத்துவத்தின் முன்னோடிகள் இவர்கள்தான். இவர்களை ஒரு வகையில் அக்கால அறிவியல் அறிஞர்கள், இயற்கை நிபுணர்கள் என்றெல்லாம் குறிப்பிடலாம். 18 சித்தர்களாக அகத்தியர், புலத்தியர், புசுண்டர், நந்தி, திருமூலர், காலங்கி, காலங்கிநாதர், போகர், கொங்கணர், ரோமமுனி, சட்டமுனி, மச்சமுனி, கருவூரர், தன்வந்திரி, தேரையர், பின்னாகீசர், கோரக்கர், யூகிமுனி, இடைக்காடர் என்பர். இன்று சித்தர் பாடல்கள் என்ற நூலில் புலிப்பாணி, பாம்பாட்டி சித்தர், அகப்பை சித்தர், குதம்பை சித்தர், அழுகணி சித்தர், கடுவெளி சித்தர், சிவவாக்கியர் போன்ற பல பெயர்களை காண்கின்றோம். அவர்களுடைய பாடல்கள் எல்லாம் உலக நிலையாமை, மூட நம்பிக்கை ஒழிப்பு, சடங்கு ஆச்சாரங்களை வெறுத்தல், இந்த வகையில் புரட்சியான சீர்திருத்த கருத்துக்களை தான் சொல்லும். புலிப்பாணியார் வைத்தியம் 500, சாவா திரட்டு அப்படிங்கிற இரண்டு நூலை எழுதினார். இடைக்காடர் ரேகை சாஸ்திர வல்லுனர். தேரையருடைய நோயணுகா விதி, இது எல்லாமே சிறந்த நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்திரகிரியாருடைய மெய்ஞான புலம்பல் மிக சிறந்த ஒரு படைப்பு. அழுகணி சித்தருடைய பாடல்கள் உள்ளத்தை உருக்கக்கூடிய வண்ணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் பற்றி பார்க்கலாம். சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் 14. சித்தாந்தம் தமிழர்களுக்கே உரிய தொன்மையான தத்துவம் என போற்றப்படுகிறது. திராவிடர் கண்ட பேருண்மை, திராவிடர்களுக்குரிய அறிவாற்றலின் விளைவு என்றெல்லாம் டாக்டர் ஜி.யு. போப் பாராட்டியுள்ளார். கிபி 12ஆம் நூற்றாண்டில் முதல் 2 நூல்களும், 13ஆம் நூற்றாண்டில் 4 நூல்களும், 14ஆம் நூற்றாண்டில் 8 நூல்களுமாக இந்த 14 நூல்களும் தோன்றியது. இந்த 14 நூல்களையும் நினைவூட்டும் வகையில் ஒரு வெண்பா இங்கு கூறப்படுகிறது. உந்தி களிறு உயர்போதம் சித்தியார், பிந்திருபா உண்மை பிரகாசம் வந்தவருள் பண்பு வினா போற்றி கொடி, பாசமில்லா நெஞ்சு விடு உண்மை நெறி சங்கற்பம் முற்றும். அப்படி அதாவது திருவுந்தியார், திருக்களிற்றுப்பாடியார், சிவஞான போதம், சிவஞான சித்தியார், இருபா இருபகுது, உண்மை விளக்கம், சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினாவெண்பா, போற்றி பஃறொடை வெண்பா, கொடிக்கவி, நெஞ்சு விடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம் என்பவை அவை.
இதில் திருவுந்தியார் பற்றி பார்க்கலாம். திருவியலூர் உய்யவந்த தேவர் 12ஆம் நூற்றாண்டில் 45 செய்யுட்களால் பாடியது. அடுத்ததாக திருக்களிற்று பாடியார். திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனாரால் 12ஆம் நூற்றாண்டில் 63 நாயன்மார்களின் வரலாற்று அடிப்படையில் வல்வினை மெல்வினை விளக்கமாக எழுதப்பட்டது தான் இந்த திருக்களிற்று பாடியார். திருக்குறள் மேற்கோளாக இங்கு எடுத்தாளப்படுகிறது. இந்த இரண்டு நூல்களும், அதாவது திருவுந்தியார், திருக்களிற்று பாடியார், இந்த இரண்டு நூல்களும் தமிழ் போக்கு மிக்கவை என்னும் அனுபவ நூல்கள் என்றும் இது போற்றப்படுகிறது. அடுத்ததாக சிவஞான போதம். 12 சூத்திரம், 33 அதிகரணம், 81 எடுத்துக்காட்டு வெண்பா அடங்கியது தான் இந்த சிவஞான போதம். திருவெண்ணைநல்லூரில் வேளாளரான அச்சுத களப்பாளரின் மகன் மெய்கண்டார் இயற்றியது இந்த நூல். வடமொழியில் உள்ள ரௌரவ ஆகம பாவ விமோசன படலத்தின் 12 சூத்திரங்களின் மொழிபெயர்ப்பு என்று ஒரு சாரர் கூற்று. இது தமிழ் முதல் நூல் என்பது ஒரு சாரருடைய கூற்று. எதனையும் வடமொழியில் மொழிபெயர்த்து வைத்து கொள்ளும் பாங்கும் வடமொழியிலிருந்து வந்தது என்றால்தான் பெருமை என்ற மனநிலையும் இடைக்காலத்தில் ஏற்பட்டது. அதன் விளைவுதான் இப்படி சொல்வது. 14 சாஸ்திரங்களிலும் இந்த சிவஞான போதமே தலைமையானது. இதனையும் இதற்கு எழுதப்பட்ட சிவஞான மாபாடியம் என்னும் முறையுமே இன்று சித்தாந்த உண்மை தேடுவார் முதன்மையாக கற்கின்றனர். இதைத் தொடர்ந்து சிவஞான சித்தியார் பற்றி பார்க்கலாம். மெய்கண்டாரின் மாணவர் அருள்நந்தி சிவாச்சாரியார் எழுதியது சிவஞான சித்தியார். சிவஞான போதத்தின் வழிநூலாக மிக விரிவாக எழுதப்பட்டது தான் இந்த நூல். சிவத்தின் மேல் தெய்வமில்லை, சிவஞான சித்திக்கு மேல் சாஸ்திரமில்லை என்பது பழமொழி. அடுத்ததாக இருபா இருபகுது பற்றி பார்க்கலாம். இதுவும் அருள்நந்தி சிவாச்சாரியார் எழுதியதே. அந்தாதி தொடையுடன் 10 நேரிசை வெண்பாக்களும் 10 நேரிசை ஆசிரிய பாக்களுமாக மாறி மாறி பாடப்பட்டது. ஆசிரியர் வினவி உண்மை அறிவது போல எழுதப்பட்டது தான் இந்த இருபா இருபது. அடுத்ததாக உண்மை விளக்கம். நமசிவாய என்பதன் தத்துவ பொருளை விளக்குவது இந்த நூல். மெய்கண்டாரின் பிரிதொரு மாணவர் திருவதிகை மனவாசம் கடந்தார் இதனை எழுதியுள்ளார். இதைத் தொடர்ந்து சிவப்பிரகாசம் பற்றி பார்க்கலாம். மறைஞான தேசிகரின் மாணவராகிய கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் கிபி 14ஆம் நூற்றாண்டில் இயற்றியது இந்த சிவப்பிரகாசம். போதம் சித்தியாரை, அதாவது சிவஞான போதம் சிவஞான சித்தியாரை அடியொற்றியது இந்த சிவப்பிரகாசம். முதல் 8 நூல்களும் இந்த ஆசிரியரே எழுதியிருக்கிறார். அதாவது உமாபதி சிவாச்சாரியார் இந்த சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் 14 நூல்களில் 8 நூல்களை பாடியிருக்காரு. அந்த வகையில் திருவருட்பயன், வினா வெண்பா, இந்த சிவபிரகாசத்தையும் சேர்த்துக்கோங்க, போற்றி ஃபக்ருடை வெண்பா, கொடிக்கவி, நெஞ்சு விடுதூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம். இப்போது திருவருட்பயன் குறள் வெண்பாக்களால் ஆகியது திருவருட்பயன்.
ஆசிரியரை வினவுவது போல பாடியது வினாவெண்பா. ஞானகுருவை, அதாவது ஞானகுருவை புகழ்வது போல கலிவெண்பாவால் பாடப்பட்டது போற்றி பஃறொடை வெண்பா. தில்லையில் கொடியேற்றல் பற்றி பாடுவது கொடிக்கவி. திருவள்ளுவரை போற்றுவதும் குருவிடம் தூது விடுவதுமாக அமைந்தது நெஞ்சு விடு தூது. தசகாரியம் பத்தையும் விளக்கும் 6 விருத்தப்பாக்கள் அடங்கியது உண்மை நெறி விளக்கம். பிற சமய கருத்துக்களை மறுக்கும் விதமாக சங்கற்ப நிராகரணம் என்ற நூல்களை கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் எழுதியுள்ளார். தமிழன்பர்களே, இந்த பதிவுகள் அனைத்தையும் நீங்கள் முழுமையாக கேட்க வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோள். முழுமையாக கேட்டு அனைவரும் பயன்பெற வேண்டும். அனைவருக்கும் நன்றி.
Audio Jungle.